குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள்னு இப்போ யார் வேணாலும் எடுத்துக்கக்கூடிய ஒரு கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மணத்தக்காளி கீரை. வயிற்றுப்புண்,வாய்ப்புண் இது எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த கீரையில் இருக்குது. என்னென்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த கீரையை வச்சு ஒரு சூப்பரான தண்ணி சாறு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இந்த மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு வைக்கிறதுக்கு நீங்கள் அரிசி கழுவுன அந்த தண்ணியில் வைக்கும்போது இன்னுமே உங்களுக்கு நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த தண்ணியும் சரி, இந்த கீரையும் சரி. ஸோ ஃபஸ்ட்டு அரிசியை வந்து ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க.
தண்ணி
சூடானதுக்கு அப்புறமா இது கூட நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம், 2லேருந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும், தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். இன் பிட்வீன் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் கூட சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த கீரையை வந்து நீங்கள் ஏதாவது மேலே வந்து சொறி, சிரங்கு, ரிங் வார்ம் இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க மணத்தக்காளி கீரையை அரைச்சி அந்த சாறை அப்ளை பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் எல்லாம் நல்லாவே க்யூர் ஆகும். ஸோ இப்போ கீரை நல்லா வேகட்டும். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் வந்து அதிகமாக கொதிக்க விட வேணாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த மாதிரி வச்சுருக்கோம். இது பேரே தண்ணி சாறு தான், ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். ஸோ இது கூட ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு எண்ணெயில் வந்து கடுகு, வரமிளகாய் தூள் சேர்த்து நீங்கள் தாளித்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த இலையை வந்து இதோட சேர்த்து பதப்படுத்தி நம்ம வந்து முடியோட வேர்க்கால்களில் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லா முடி வந்து ஸ்ட்ராங்காக வரதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் எலிக்கடி விஷத்துக்கும் வந்து இந்த மணத்தக்காளி இருக்கும் இல்லையா, அதில் உள்ள காய், அது கூட வந்து நெய் சேர்த்து சாப்பிடும்போது அந்த பிரச்சனை வந்து சரியாகும். இருமல், காய்ச்சல் இந்த ப்ராப்ளத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மணத்தக்காளியை காய வச்சு நம்ம குழம்பு மாதிரி செய்யும்போது அது தொண்டை புண், மஞ்சள் காமாலை இதுக்கு எல்லாத்தையுமே குணமாகறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.